சாப்டரோட ஸ்டார்டிங்கில் என்ன சொன்னோம், இது நாங்கள் வழக்கமாக பார்த்த சேலஞ்சிலிருந்து ரொம்ப வித்தியாசமாக இருந்துச்சு. அதில் இருந்த ஒரே ஒரு விஷயம் என்னென்னா டைமு, பிளேஸு, அதுக்கப்புறம் பாதியாக, அதாவது 2 பாகமாக வெட்டப்பட்ட ஒரு பூ. என்னோட ப்ரீவியஸ் மாஸ்டர் அவரோட வாழ்நாளில் எண்ணற்ற கணக்கிலேயே இல்லாத அளவுக்கு பல சவால்களை சந்திச்சிருக்காரு. ஆனால் இந்த முறை அவர் அந்த இடத்துக்கு போகும்போது ரொம்ப பதட்டமாகவும் எச்சரிக்கையாகவும் இருந்தார். இன்னைக்கு வர அவரை சவால் விட்டது யாருன்னு எனக்கு சரியாக தெரியல. ஆனால் அவனோட கண்ணு அது வந்து ஒரு கோல்டன் ஐ. அவன் வந்து ஒரு கோல்டன் ஐயை வச்சுட்டு இருக்க ஒருத்தன். அவனுக்கு சுமாராக ஒரு 20 வயசு இருக்கும். அவன் ஒரே ஒருத்தனாக தான் இங்கே வந்தான். அவன் வந்து 40 செகண்டில் ஆல்மோஸ்ட் இந்த ஃபைட்டையே முடிச்சிட்டான். அவன் வந்து ஒரு ஸ்வாட் எக்ஸ்பர்ட். அவன் வந்து இன்னும் உயிரோடு தான் இருக்கானா, அவன் வந்து ஒரு கிரேட்டஸ்ட் மாஸ்டராக தான் இருக்க நிறைய வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் இப்படி தான் என்னோடய ப்ரீவியஸ் மாஸ்டர், அதாவது த சவுத்தர்ன் ஸ்கை ஸ்வாட்ஸ்மேன் சுலபமாக தோற்கடிக்கப்பட்டார். அதுக்கப்புறம் என்னோடய ப்ரீவியஸ் மாஸ்டரோட மரணத்துக்கு காரணமான அந்த மனுஷனை பற்றி எனக்கு இவ்வளோ தான் தெரியும் அப்படின்னு சொல்கிறான் நேம்சோன். அதுக்கப்புறம் சோடமோ என்னது லெஜெண்டரி ஸ்வாட்ஸ்மேன் சவுத்தர்ன் ஸ்கைஸை வெறும் 40 செகண்டில் தோற்கடிச்சிட்டானா அப்படின்னு ஷாக் ஆகுது. இதுக்கு நம்ம ஹீரோவும் இல்லையே, இதை நம்ப முடியலையே அப்படின்னு சொல்கிறான். இதை கேட்ட சோடமோ, ஏய் உன்வி கொஞ்சம் கவனமாக பேசு, அதுக்குன்னு நீ சவுத்தர்ன் ஸ்கை ஸ்வாட்ஸ்மேனே நீ வீக்கானவர் அப்படின்னு நினைக்கக்கூடாது. அதுக்கான உண்மையான அர்த்தம் என்னன்னா சவுத்தர்ன் ஸ்கை ஸ்வாட்ஸ்மேனை விட அவரோட ஆப்போனண்ட் அவரை விட ஸ்ட்ராங்கானவன் அப்படின்னு அர்த்தம் அப்படின்னு புரிஞ்சுக்கணும், ஓகேவா அப்படின்னு ஸ்வாட்ஸ் போயிட்டு சொல்லுது. இதுக்கு நம்ம ஹீரோவும் என்னோட மாஸ்டரை நான் ஒருபோதும் அப்படி சொல்லவே மாட்டேன் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் இல்லை நான் இப்போ என்ன சொல்ல வரேன்னா அப்படின்னு நம்ம ஹீரோவும் என்னவோ சொல்ல வந்துருக்கும்போது நம்மளோட நேம்சோனும் பார்க்குறானா நம்ம ஹீரோவை. இதை பார்த்தா நம்ம ஹீரோவும் சரி அப்படின்னு சொல்லிட்டு, சரி நேம்சோன் என்னை மன்னிச்சிரு, அதுக்கப்புறம் நான் சொன்னதையும் மறந்துட்டேனே அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் ஏற்கனவே இப்போ ரொம்ப லேட் ஆயிடுச்சு, சரி 2 பேருமே இப்போ என்னை தூங்க விடுறீங்களா அப்படின்னு கேட்குறான். அதுக்கப்புறம் சொல்லிட்டு சோடமியும் நேம்சோனும் கீழே வச்சுட்டு குட் நைட் ஸ்வீட் ட்ரீம்ஸ் அப்படின்னு சொல்கிறான். இது கேட்ட சோடமும் ஏ டம்மி பிளேட்லாம் இனிக்கு தூங்கிருக்கு அப்படின்னு கேட்குது. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும் என்ன நினைக்கிறேன்னா, நான் வந்து என்னோட மூடை கொஞ்சம் சேஞ்ச் பண்ணுறதுக்காக சவுத்தர்ன் ஸ்கை ஸ்வாட்ஸ்மேனை பற்றி கேட்டேன், ஆனால் அது கடைசியில் இப்படி வந்து முடியும்னு நான் நினச்சி பார்க்கல. ஆனாலும் நேம்சோனோட ரியாக்ஷன்லாம் வச்சு பார்க்கும்போது இன்னும் நேம்சோன் ஏதோ நம்மக்கிட்ட மறைக்கிற மாதிரி தெரியுது. அதுக்கப்புறம் நேம்சோன் சொன்னதுக்கும் இவரோட உடல் வந்து இங்கே இருக்கிறதுக்கும் கொஞ்சம் கூட சம்மந்தம் இல்லையே. ஏன்னா இவர் வந்து one of the greatest swordsman. அப்படிப்பட்ட ஒருத்தருக்கு 40 செகண்ட்ல இவ்வளோ காயங்கள் எப்படி ஏற்பட்டிருக்கும்? சரி, இவரோட பவருக்கும் இவரோட ஆப்போனண்ட்டோட பவருக்கும் டிஃப்ரெண்ட் இருந்தா இந்த ஃபைட் வந்து 40 செகண்டுக்கு முன்னாடியே முடிஞ்சிருக்குமே. அதுக்கப்புறம் நேம்சோன் சொன்ன எக்ஸாக்டான வார்த்தை என்னன்னா, அவனோட ப்ரீவியஸ் மாஸ்டரோட மரணத்துக்கு காரணம் வந்து ஒரு மனுஷன் தான் அப்படின்னு சொன்னான். அதனால எனக்கு இதுல இருந்து என்ன புரியுதுன்னா, சவுத்தர்ன் ஸ்கை ஸ்வாட்ஸ்மேன் வந்து இந்த பேட்டலுக்கு அப்புறமும் உயிரோட தான் இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் அவர் இங்க அவரோட காயங்களை ஹீல் பண்ண, அதாவது அவரோட காயங்களிலிருந்து ரெக்கவர் ஆக இங்க வந்திருக்காரு. அதுக்கப்புறம் தான் இங்க அந்த உண்மையான கில்லர் அவனை வெளிப்படுத்தியிருக்கான். ஒருவேளை அந்த கோல்டன் ஐயை வச்சுட்டு இருந்தவன் தான் திரும்பவும் வந்திருப்பானோ? அப்படி இல்லைன்னா அந்த பேட்டலை பார்த்துட்டு இருந்த வேற யாரோவா? அவன் யாருன்னு எனக்கு தெளிவா தெரியல. ஆனா அவனோட நோக்கம் அது மட்டும் நல்லா தெளிவாக இருக்குது. அதுக்கப்புறம் நேம்ச்சியோனோட ப்ரீவியஸ் மாஸ்டர் வந்து ஒன்று சொல்லியிருக்காரு, அவருக்கு வந்து ஒரு சக்ஸஸர் வேணும், ஆனால் அதுக்கு யாருமே ஒர்த்தியானவங்க இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. That means என்னை கொன்று என்னோடய டெக்னிக்ஸை பறிச்சிக்கோ, அப்போ தான் அந்த ரேடியன் ஸ்டார் சோஸ்மான்ஷிப்போட ஒரே ஓனராக நீ இருப்ப அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது என்னை கொன்று என்னோடய டெக்னிக்ஸ்லாம் எடுத்துக்கங்கடா, அப்படி மட்டும்தானே உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது, ஏன்னா எனக்கு சக்ஸஸர்லாம் எவனும் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அதனால் அவர் பேசக்கூடாது அப்படின்றதுக்காக அவரோட தாடியை உடைச்சிருக்காங்க, அவர் எழுதக்கூடாது அப்படின்றதுக்காக அவரோட கையை உடைச்சிருக்காங்க, அவர் நடக்கக்கூடாது, அதாவது எஸ்கேப் ஆகக்கூடாது அப்படின்றதுக்காக அவரோட காலையும் உடைச்சிருக்காங்க. இப்படிப்பட்ட ஒரு கொடூரமான வைலண்ட் மெத்தடை பயன்படுத்தியிருக்காங்க. இதுக்கான காரணம் ஒன்றே ஒன்று தான், அது வந்து இந்த ஸ்வார்ட்ஸ்மேன்ஷிப் வேறு யாருக்கும் தெரியக்கூடாது அப்படின்றது தான். அப்படின்னா அங்கேருந்து எழுத்துக்கள்லாம் அப்போ அது இல்லாமல் இருந்ததுக்கான காரணம் வந்து அவரால் எழுத முடியாத போனதால் அல்ல, அவர் எழுதினதையே இவனுங்க அழிச்சிட்டு இருப்பானுங்க இந்த கல்பிரேட்டிங்க. இது எல்லாத்துக்கும் ஒரே காரணம் அந்த ரேடியன் ஸ்டார் ஸ்வார்ட்ஸ்மேன்ஷிப் அது வந்து அவனுங்களுக்கு மட்டும் சொந்தமாக இருக்கணும் அப்படின்றது தான். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும் பல்ல பயங்கரமாக கடிச்சிட்டு, அவர் என்னை அஃபிஷியலாக அவரோட அப்ரெண்டிஸ் ஏற்றுக்கல, ஆனால் அவரோட சோர்ஸ்மேன்ஷிப்பை நான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன், அதனாலேயோ என்னவோ தெரியல எனக்கு இதை நினச்சாலே பயங்கரமான கோபம் தான் வருது. எனக்கே இப்படி இருக்குன்னா அங்கே எதுவுமே செய்ய முடியாமல் பார்த்துட்டு இருந்த நேம்ச்சியோனுக்கு எப்படி இருந்திருக்கும் அப்படின்றத நினச்சி பார்க்கும்போதே அவன் பட்ட வேதனையை என்னால் நல்லா புரிஞ்சிக்க முடியுது. ஏன்னா இதை பற்றி நான் அவன்கிட்ட ஒரு வாட்டி பேச முயற்சி பண்ணேன், ஆனால் அதை கம்ப்ளீட்டாக அவன் அவாய்ட் பண்ணிட்டான். அதாங்க நேம்ச்சன் வந்து நான் இதை பற்றி உங்ககிட்ட அப்புறமா சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருப்பான். அது நம்ம ஹீரோவும் சரி விடு அப்படின்னு சொல்லி விட்டுருப்பான். அந்த அந்த சீன் தான் சொல்கிறான் நம்ம ஹீரோ. அதுக்கப்புறம் நான் அவன்கிட்ட இதை பற்றி கேட்கும்போது அவனுக்கு அந்த கொடூரமான மெமரி ஞாபகம் வந்திருக்கும் போல, இதனால அவன் கண்டிப்பாக மன உளைச்சலுக்கு இருப்பான். அதனால அதை பற்றி இனிமேல் அவன்கிட்ட கேட்க போகிறது இல்லை, பேச போகிறது இல்லை, அதான் அவனுக்கு பண்ணுற மிகப்பெரிய ஒரு நல்லதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு நம்ம ஹீரோவும் இப்போ யோசிச்சுட்டு இருக்கான். அதுக்கப்புறம் சோடமும் நேம்ச்சோனுக்கிட்ட ஐ சி அப்படின்னா நீ வந்து ரொம்ப கடுமையான அனுபவங்கள் எல்லாம் பார்த்துருப்ப போலியே, சரி அப்படின்னா உண்மையான குற்றவாளி யார் அப்படின்னு கேட்குது சோடமு. இதுக்கு நம்மளோட நேம்ச்சோனும் அதை நான் அவங்ககிட்ட அப்புறமா சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் thanks for understanding சோடம் அப்படின்னு சொல்கிறேன் நேம்ச்சோனு. அதுக்கப்புறம் சோடமும் சும்மா விடு, அதை பற்றிலாம் நீ சொல்ல வேணாம், ஏன்னா நம்ம ரெண்டு பேருமே கிட்டத்தட்ட பிளேட்ஸ் தான், அதனால ஒரு பிளேடோட வேதனை என்னோட பிளேடுக்கு தானே நல்லா தெரியும், அதனால நீ எதை பற்றியும் கவலைப்படாத, ஊன்வி வந்து சவுத்தர்ன் ஸ்கை சோஸ்மேனை பற்றி கேட்க வந்தால் நான் உன்னை எதனா சொல்லி அவாய்ட் பண்ணிடுறேன், அதை கேட்க விடாதபடி அப்படின்னு நம்மளோட சோடமும் சொல்லிருக்குது. இதை கேட்டு நம்மளோட நேம்ச்சோனும் அதை பற்றி நீ கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லைன்னு நான் நினைக்கிறேன், ஏன்னா ஊன்வி வந்து என்னோட ரியாக்ஷனை பார்த்து எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்டு இருப்பான். அதுக்கு நம்மளோட சோடமும் அது எப்படி உனக்கு தெரியும் அப்படின்னு கேட்குது. அதுக்கப்புறம் நேம்ச்சோனும் ஒருத்தரை புரிஞ்சிக்க வார்த்தைகளை மட்டும்தான் தேவைன்னு இல்லை, அது வந்து ஒரு பிளேடு அதுக்கப்புறம் மாஸ்டருக்கு இடையிலான ஒரு பாண்டு அப்படின்னு நேம்ச்சோன்னு சொல்லிட்டு இருக்கான். இதை கேட்ட சோடமும் என்னடா நீ கூமுட்டத்தனமாக பேசிட்டு இருக்க, நான் சேர்ந்த சில மந்த்துக்கு அப்புறம் தான் நீயே உண்மையை சந்திச்ச, ஆனால் நீ அப்படின்னு சொல்லிட்டு நேம்ச்சோனும் சோடமும் அடிச்சிட்டு இருக்காங்களா விளையாட்டு இருக்காங்களா தெரில. அப்போ வந்து நம்ம ஹீரோ சவுண்டு கேட்டு என்னடா எங்கள் சவுண்டு அப்படின்னு சொல்லி எழுந்துடுறான். அதுக்கப்புறம் நம்மளோட எல்டரும் நம்ம ஹீரோவுக்கு முன்னாடி வந்து நிற்கிறாரு. இதை பார்த்தா நம்ம ஹீரோவும் எல்டர் ஐ மீன் மாஸ்டர் நீங்கள் திரும்ப வந்துட்டீங்களா அப்படின்னு நம்ம ஹீரோவும் சொல்லி முடித்த உடனே அவரும் டங்குன்னு நம்ம ஹீரோட மண்டியிலே கொட்டிட்டு you little bunk அப்படின்னு சொல்கிறாரு. நம்ம ஹீரோவுக்கு அது பயங்கரமாக வலிக்குது.
அதுக்கப்புறம் அவரும், நீங்கள் என்னோட அப்ரெண்டிஸாக சேர்ந்து இன்னைக்கு தான் முதல் நாள், கொஞ்சம் கூட சீரியஸ்னஸ்ஸே இல்லாமல் இவ்வளோ நேரம் தூங்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி ஜவாபேக்கியும் எட்டு உதைக்கிறாரு. அதான் போட்டு வெளுத்துட்டு இருக்காரு. நம்ம ஹீரோவும் I am sorry. அதுக்கப்புறம் இந்த மனுஷன் இதை முன்னாடியே சொல்லியிருந்தா நாங்கள் எழுந்து வெயிட் பண்ணியிருக்க மாட்டோமா அப்படின்னு மனசுல நினச்சிட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் எக்சுன்ஹாவும் ஒரு டபரா மேலே கையை வைக்கிறாரு. நம்ம ஹீரோவும் அதை பார்க்குறான். அதுக்கப்புறம் அவரும் அந்த டபராவை ஓப்பன் பண்ணால் உள்ள ஆல்கஹால். அதுக்கப்புறம் அவரும் என்ன சொல்கிறாருன்னா, இன்னைக்கு தான் நான் முதல் முறையாக என்னோட சீடர்களை ஏற்றுக்கொண்ட நாள். அதனால் இந்த நாள் இப்படியே வீணாக போக நான் விரும்பலை. அதனால இந்த டபரா காலி ஆகிற வரைக்கும் நீங்கள் யாருமே உறங்கக்கூடாது, தூங்கவே கூடாது. அதுக்கப்புறம் உங்களோட மாஸ்டரோட கையில் இருக்க ட்ரிங்கை யார் முதல்ல வாங்க போகிறது அப்படின்னு ஒரு கேட்ட உடனே 3 பேருக்குமே வாயிலிருந்து எச்ச ஊறுது. அதுக்கப்புறம் நான் எனக்கு வேணும் மாஸ்டர், நான் தான், இல்லை இல்லை நான் தான், ஏ பங்க்ஸ் ஒருத்தர் ஒருத்தரா வாங்குங்கடா, ஹா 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 அப்படின்னு அவரும் சொல்கிறாரு. அப்படியே கட் பண்ண அடுத்த நாள் காலையில் நம்ம ஹீரோ வந்து கொட்டாய் விட்டுட்டே வெளியே வந்து, நேற்றை விட இன்னைக்கு ஸ்னோ வந்து அதிகமாக இருக்க மாதிரி தோணுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் ஜவாபேக்கும் வந்து நம்ம ஹீரோ கிட்ட, ஃபர்ஸ்ட்டு காலங்காத்தால நீ என்ன பண்ணிருக்க அப்படின்னு கேட்குறான். அதுக்கு நம்ம ஹீரோவும், ஓய் ஜவாபேக் எழுந்துட்டியா, சரி நல்லா இருக்குல்ல, உன்னோட காயங்கள்லாம் எப்படி இருக்கு அப்படின்னு நம்ம ஹீரோவும் மூஞ்சி சிரிச்ச மாதிரியே வச்சுட்டு கேட்குறான். இதை பார்த்தா அவனும், என்ன பார்த்தா உனக்கு நல்லா இருக்க மாதிரி தெரியுதா, அந்த டேம் ஓல்டு மேன் அவனுக்கு அந்த ஆல்கஹாலை ஹேண்டிலே பண்ண தெரியல, அதனால தான் நீ சிரிக்க கூடாதுடா டம்மி அப்படின்னு சொல்றான். அதுக்கப்புறம் அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, டேய் எனக்கு லவ் ஃபெயிலியர் ஆனது வந்து உனக்கு சிரிப்பா இருக்காடா அப்படின்னு சொல்லி தான் ஜவாபேக்கு தூக்கி போட்டு மிதிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் இதை கேட்ட நம்ம ஹீரோ, இல்லையே இது ஃபனியாக தானே இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் வெயிட், உன்னோட பிக் ப்ரோ கிட்ட நீ இப்படி தான் பேசுவியா அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்குறான். இதுக்கு ஜவாபேக்கும் ஆச்சரியப்பட்டுட்டு, ஓய் நீ ஒன்றும் என்னோட பிக் ப்ரோலாம் இல்லை, நமக்குள்ளே இருந்த எல்லாமே இப்போ ஈக்குவல் ஆகிடுச்சு, 1-2 டிஃப்ரெண்ட் இருக்கலாம், ஆனால் நான் தான் உனக்கு உன்னோட லைஃப்பை கடன் கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ, என்னது என்னோட லைஃபா அப்படின்ற மாதிரி சரி யோசிச்சு பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கான். அதுக்கப்புறம் தோக்கிறவங்க ஜெயிக்கிறவங்களோட அடிமையாக இருக்கணும், எனக்கு என் மேலே நம்பிக்கை இருக்குது, உன் மேலே உனக்கு நம்பிக்கை இருக்கா அப்படின்னு நம்ம ஹீரோவும் கேட்டிருப்பா பார்த்தீங்களா. அது இப்போ நம்ம ஹீரோவும், ஓ அதுவா, அப்படின்னா என்னோட பந்தயம் உனக்கு இன்னும் ஞாபகம் இருக்கா, சரி இப்போ நீ என்ன சேருன்னு கூப்பிட போறியா அப்படி இல்லைனா பிக் ப்ரோன்னு கூப்பிட போறியா அப்படின்னு நம்மளோட ஹீரோவும் சாய்ஸ் வைக்கிறான். அப்படி இல்லைன்னா திரும்பவும் என் கூட சண்டை போட்டு அதுக்கப்புறம் நம்ம முடிவு பண்ணிடலாமா அப்படின்ற மாதிரி கேட்குறான். அதுக்கப்புறம் நம்மளோட ஜவாபேக்கும் இல்லை ப்ரோ அப்படின்னு சொல்கிறான். என்னது எனக்கு வந்து ஒரு 4 நாளாக காது சரியாக கேட்கல, இன்னும் சத்தமா அப்படின்னு சொல்கிறான் நம்ம ஹீரோ. அதுக்கப்புறம் ஜவாபேக்கும் பிக் ப்ரோ அப்படின்னு சொல்கிறான். டேமிட், இவனை விட நான் ஸ்ட்ராங்காக இருந்தும் இப்படி சொல்கிறேனே அப்படின்ற மாதிரி அவன் சொல்லிட்டுருக்கான். அதுக்கப்புறம் சோடமும் வெளியே வந்து, ஓ இந்த பையனுக்கு எந்த காயமும் ஏற்படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பையன் உடம்புல உன்னோட எனர்ஜியை செலுத்தினியே அந்த விஷயம் உனக்கு தெரியுமா அப்படின்னு கேட்குது சோஸ்பிரிட்டு. அது நம்ம ஹீரோ, இல்லை அவன் கொஞ்சமாக உணர்ந்திருக்கலாம், அவன் ஒன்றும் அவ்வளோ பெரிய முட்டாள் இல்லை, இருந்தாலும் அவனோட ஈகோ வந்து அதை தடுக்குது அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் எக்சின் ஹாவோ, ஸோ நீ ஆல்ரெடி எழுந்துட்டியா, நீ வந்து ஒரு லக்கி கைடா அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு நம்ம ஹீரோவும், ஓ மாஸ்டர் நீங்கள் எங்கே இருக்கீங்களா அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் நம்மளுடைய எக்ஷன் ஹாவும் நம்ம ஹீரோவை அப்படியே அலைக்கா தூக்கிட்டு let's go வா போகலாம் அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு நம்ம ஹீரோ எங்க அப்படின்னு கேட்குறான். அதுக்குள்ள அவர் தூக்கிட்டு நம்ம ஹீரோ பறந்துடுறாரு. நம்ம ஹீரோ ஆ அப்படின்னு சொல்லி கத்துறான். அதுக்கப்புறம் இன்னும் எத்தனை தடவை இவர் இதையே பண்ண போறாரு அப்படின்னு நம்ம ஹீரோ மனசுல நினைச்சிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் மாஸ்டர் எனக்கும் கொஞ்சம் கொஞ்சம் ஃபெதர் ஸ்டெப் தெரியும், உன்னோட ஃபெதர் ஸ்டெப் வச்சுட்டு ஃப்ளெஷ் அண்ட் பிளட் வேலிக்கு போறதுக்குள்ள நேரம் ஆகிடும் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும் என்னது ஃப்ளெஷ் அண்ட் பிளட் வேலியா அப்படின்னு பார்க்கறான். அதுக்கப்புறம் valley of flesh and blood headquarters அதை காமிக்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்மளோட இந்த லாடும் இங்கே இருக்க இந்த தாத்தா கிட்ட பேசிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரும் அப்படி என்னடா பேசிக்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வந்து இவ்வளோ சீக்கிரமாக நடக்கும்னு நான் நினச்சே பார்க்கல, நீங்கள் வந்து எல்லாருக்கும் ப்ரிஸ்கிரைப் பண்ணுவீங்களா அப்படின்லாம் கேட்டிருக்காரு. அதுக்கப்புறம் ஆமாம் ஆமாம் நான் அதெல்லாம் பண்ணுறது உண்டு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டுருக்காரு. அதுக்கப்புறம் அங்கே வந்து ஒரு பெரிய வெடிப்பு, யாரும் வந்து குதிக்கிற மாதிரி தெரியுது. யாருன்னு உங்களுக்கே தெரியும், வேறு யாரும் இல்லை, நம்மளுடைய இச்சுன்ஹா தான். அவர் அங்கே வந்து நீ தானே அந்த ஆம்னிபுட்டன் ஹீலர், இந்தா இவனை குணப்படுத்தி எனக்காக அப்படின்னு நம்ம ஹீரோவை தூக்கி கொடுக்குறாரு. நம்ம ஹீரோவும் தயவு செஞ்சு என்னை காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் இதோடு இந்த சாப்டர் முடியுது. Thank you, bye.